மீனுக்கு தீனின்னு ஒன்று சொல்கிறாங்க. இதில் அரிசி போடுறது, சோத்தை வடித்து போடுறது, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இது பண்ணுறாங்க. மீனுக்கு உண்மையான உணவுங்கிறது வேற ஒன்றும் ரெண்டு பிளாங்டூன்ஸ் தான். சூ பிளாங்டூன் அண்டு ஃபைட்டோ பிளாங்டோன்னு ரெண்டு பிளாங்டூன்ஸ் தான். அந்த பிளாங்டூன்ஸ் உற்பத்தி ஆகிட்டுதுனாவே மீன் நல்லா வளரும். மீன் வந்து அரிசி திங்கிறது இல்லை, கடினமான பொருள் எதுவுமே மீன் திங்காது. மீனுக்கு சிலர் வந்து சோத்தை வடித்து கொட்டுவாங்க. சோத்தை வடித்து கொட்டுறதுனால வயிறு தான் வளருமே ஒழிய மீன் பெருசாக வளராது, வயிறு தான் உப்பி பெருசாக வளரும். ஆக மீனுடைய வளர்ச்சிங்கிறது பிளாங்டூன் உற்பத்தி பண்ணுறதுல தான். அந்த பிளாங்டூன் உற்பத்திக்கு குளத்துக்கு நீங்கள் சாணம், மாட்டு சாணத்தை போடலாம், மாட்டு சாணம் போடலாம். அடுத்து நான் போடுறது பஞ்சகவ்யா மண்புழு உரம் போடுறேன். இதெல்லாம் போடும்போது பிளாங்டூன்ஸ், சூ பிளாங்டூன், பைட்டோ பிளாங்டூன் ரெண்டு பிளாங்டூன்ஸும் நல்லா உற்பத்தி ஆகுது. அப்படி உற்பத்தி ஆகும்போது மீன் தன்னால் வளருது. மீன் வந்து எதையுமே என்ன டீகம்போஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் சாப்பிடும். இப்போ நீங்கள் அரிசியே போட்டால் கூட அது நல்லா ஊறி வீணாக போனதுக்கப்புறம் தான் மீன் அதை எடுத்துக்கும். அதனால் அரிசி சாதங்கிறதெல்லாம் போடுறது வேஸ்ட்டு. சாதம் போடலாம் ஒரு லிமிட்டாக. வெறும் சாதத்தையே வடித்து கொட்டுறவங்கெல்லாம் ரொம்ப பேர் இருக்காங்க, இந்த ரேஷன் அரிசி கிடைக்குதுன்னு. அது மாதிரிலாம் இல்லாமல் வேணா புண்ணாக்கு தவிடு, அதுவும் பச்சரிசி தவிடா போட்டாக்கா மீன் திங்கும். அடுத்தது நான் போடுறது அசோலா. அசோலா வந்து மீனுக்கு அருமையான புரதச்சத்து தரக்கூடிய ஒரு தீவனம். அந்த அசோலாவை வந்து ஒரு நாளைக்கு நான் இந்த குளத்துக்கு 2லேருந்து 3 கிலோ போடுறேன். போட்டால் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே மீன் தின்னு முடிச்சிடுது. புரதச்சத்து இதில் அதிகமாக இருக்கிறதுனால மீன் நல்லா வளருது. அதுக்காக நான் பெருசாக தீவனங்களை தேடி காசு கொடுத்து வாங்கி எல்லாம் போடுறதில்ல. எனக்கு கிடைக்கிறத கொண்டு நான் வந்து தானே தயார் பண்ணுற தீவனத்தை மட்டும்தான் மீனுக்கும் போடுறேன். கோழிக்கு வைக்கிறதுனால கோழி சிந்துற தீவனத்தை மீன் தின்னுக்குது. மற்றபடியா அசோலா, பஞ்சகவ்யா, மண்புழு உரம் இதைத்தான் நான் மீனுக்கு போடுறேன். மண்புழு உரம் போடும்போது மண்புழு உரத்தை போய் மீனுக்கு போடுறது எப்படி? மீனுக்கு போட்டாக்கா மண்புழு உரத்தை மீன் திங்குமான்னு கேள்வி கேட்பாங்க. மண்புழு உரத்தில் எல்லா விதமான சத்துக்களும் இருக்குது. அதனால் பிளாங்டன் உற்பத்தி அதிகமாகும். பிளாங்டன் உற்பத்தி தான் மீன் வளர்ச்சிக்கு அடிப்படை. அதனால் நான் இதை செய்யறதுனால என் மீன் நல்லா வளருது, நல்ல லாபத்தை நான் பெறுறேன்.